வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்துட்டு இருப்பது ஸ்ரீ சக்தி சோலார். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம வந்து சாத்தான்குளத்தில் வந்து ஒரு நண்பருக்கு வந்து அவங்க கமர்ஷியல் க கரண்டில் வந்து ஸ்டே பண்ணியிருந்தாங்க இப்போ செகண்ட் ஃப்ளோரில். ஸோ அங்கும்போது ஒரு யூனிட் கரண்ட்டு கிட்டத்தட்ட பதினோருவா ஆகுது. அப்போ இவங்களுக்கு கரண்ட் பில்லே இதில் யூஸ் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஏழாயிரத்துக்கு மேலே வந்தது. அப்போ இதுவே வாடகை கூட சேர்த்து கொடுக்கும்போது ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அப்போ இதுக்கு வந்து நம்ம சோலாரை பயன்படுத்துவோம் அப்படிங்கிற ஆப்ஷனுக்காக இவங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின்லாம் பயன்படுத்தணும், ஃப்ரிட்ஜு பயன்படுத்தணுங்கிறதுக்காக, ப்ளஸ் வந்து ஒன் ஹெச்பி மோட்டரும் பயன்படுத்துறதுக்காக இவங்களுக்கு வந்து நம்ம வந்து டூ கிலோவாட் இன்வெர்டர் அமைச்சு கொடுத்துருக்கோம். டூ கிலோவாட் இன்வெர்ட்டரில் நம்ம ஐநூற்றி நாற்பது வாட்ஸ் பேனல் நாலு பேனல் போட்டு இதுக்கு வந்து ப்ராப்பராக கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல வந்து சோலாருடைய தேவை அப்படின்னா கண்ணுக்கு தெரியாமல் நம்ம வந்து இபிக்கு வந்து கரண்ட் மின் கட்டணம் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அவங்க வந்து கவர்மெண்ட் வந்து இன்றைக்கி வந்து நூறு யூனிட் ஃப்ரீ. அந்த நூறு யூனிட் ஃப்ரீங்கிறதுக்காக மீதி கட்ட மீதியை வந்து நம்ம ஒரு சின்ன சோலார் பயன்படுத்தி பயன்படுத்தினாலே ஓரளவு வந்து இன்றைக்கி வந்து கரண்ட் பில் வந்து ரொம்ப கம்மியாகும். சில இடத்துலலாம் வந்து நம்ம வந்து இன்னைக்கு ஒரு ஒரு இன்வெர்டர் இருந்துமே சில இடத்துல வந்து நம்ம கரண்ட் கட் ஆகிட்டு இருக்கோம். ஏன்னா பேட்டரி பேக்கப் அவ்வளோதான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம சோலாரை பயன்படுத்தும் போது ஃப்ளெக்சிபிலிட்டாக அவங்க வந்து கரண்ட் போகிறதே தெரியாது. எப்போ நமக்கு இபி கரண்ட்டு சடவுனு சடவுனு அதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. நம்ம பாட்டில் நம்ம வேலையை பார்த்துட்டு இருக்கலாம். ஸோ அதுக்காக தான் முடிஞ்ச அளவு நம்ம வீட்டில் ஒரு சின்ன சோலாரை அமைச்சு நம்ம தேவைக்கு வசதிக்கு தேவை ஒரு லைட்டோ ஒரு ஃபேனோ ஓடுற மாதிரி பண்ணிக்கிட்டேன்னா உங்களுடைய தேவைகள் வந்து ஒரு மின் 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 கட்டணத்தை வச்சு நம்ம மின் கட்டணமோ இபி மின்சாரத்தையும் நம்ம எதிர்பார்த்து இருக்க வேண்டியதில்லை. ஸோ அதுக்காக தான் முடிஞ்ச அளவு நீங்கள் சோலார் பயன்படுத்துங்க. நிறைய வீடியோவில் நம்ம வந்து பதிவிட்டுட்டு இருக்கோம். அதே போல் உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துக்கு மேலே ஐயாயிரத்துக்கு மேலே கரண்ட் பில் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து off grid inverter on grid inverter பயன்படுத்தலாம். அதுக்கு வந்து கவர்மெண்ட் சப்சிடி கொடுக்குது. நம்மகிட்ட பணம் இல்லைனாலும் கவர்மெண்ட் வந்து பேங்க் எல்லா பேங்கும் அப்ரூவ்டு பேங்க் எல்லா பேங்குக்குமே இதுக்கு வந்து லோன் வசதி பண்ணி தர்றாங்க. நீங்கள் இதை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். இது வந்து சப்சிடியும் கிடைக்குது உங்களுக்கு. இதில் வந்து நீங்கள் லோன் எடுத்தோன்னா உங்களுக்கு ஏழு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டு நீங்கள் எத்தனை மாதம் போட்டுருங்களோ அதுக்குமே போட்டு தந்துடுவாங்க. அதே போல் இல்லை லோன் வேண்டாம் நான் டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணுறேன் அப்படின்னா நம்ம சப்சிடி லோனுக்கும் சப்சிடி உண்டு, இதுக்கும் சப்சிடி உண்டு. ஒன் கிலோவாட்லேருந்து நம்ம த்ரீ அதாவது முப்பதாயிரம்லேருந்து எழுபத்தெட்டாயிரம் வரைக்கும் மானியம் கிடைக்குது. ஸோ முடிஞ்ச அளவு நீங்கள் உங்களுடைய மின் கட்டணத்தை தவிர்க்க பாருங்கள். தேவைப்படுறவர்கள் இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.